அம்மா துண்ட கருப்பு ரோசாக்கா வாழ்க.
ம். ஸோ இந்தியாவில்
கருப்பு ரோசாக்கா என்ற அம்மன் மாறும்.
ஆ ஆ
என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை பொடி.
கீரை.
ஓமா எப்படி மொடுவே வந்துருங்க அம்மா. நீங்களாம் குலசாதம் குலசாதம்ன்ற நீங்கள் இதை பக்கம் அந்த கோயிலில் தரேன் நான் ஓம் பிரதேசம்
அந்த
இந்த மரவழிக்கலாங்க ஒன்றுட்டு உங்களுக்கு
அம்மாவும் அப்பாவும் வெள்ளை பூனை.
பார்த்தீங்களோ கண்ணு போட போகுது ஐயா சின்ன கவுண்டரு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு
கருப்பு ரோஜா,
கருப்பு ரோயா. இன்றைய தினம்
கருப்பு ரோஜா இன்றைக்கு சிவப்பு ரோஜாவா வந்தது?
சிவப்பு ரோஜா.
சிவப்பு ரோயா இன்றைக்கு ஃபாதர் மேல நிற்கிறா அம்மா பாருங்க.
அவசரம் ஓடி வந்தது ஐயா வலிக்கல.
நல்ல சிவமாலையெல்லாம் போட்டுக்கொண்டு சுஸ் இல்லை இன்றைய தான் நான் வெளியால விட்டுருக்கீங்க டிஷர்ட்டுக்கு வெளியால முடல் தான் நம்ம அதுக்கு.
நடுவத்தான். அப்படி அப்படி அந்த அம்மா பழங்கால இல்லை காண இல்லை.
இப்போ இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம்.
அனுவங்கிச்சு அனுவங்கிச்சு.
என்ன ஓ எங்களோட கிச்சன். இன்றைக்கு என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை.
இன்றைய வெள்ளிக்கிழமை. அப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு ஒரு மரக்கறி சமையல் சமைக்க போகிறோம். என்ன அதாவது வந்து அவுசு குலசாதம் மண்டெல்லாம் சொல்லலாமே நம்ம.
ஆ அவுசு சரி. ஆ
இன்றைக்கு அதுதான். இன்றைக்கு நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை தானே. அப்போ சாரு அக்கா கால் பண்ணினா அனு என்ன சமையல்ண்டு கேட்டா, அப்போ நான் சொன்னேன் நேருண்டு கேட்குறீங்கன்னு கேட்கா தான் வந்து கொண்டு இருக்கிறேன்னு சொன்னான்.
இருக்கு. அதுதான் அதுதான்
அப்போ நான் சொன்னேன் அப்போ வா பிரச்சனை இல்லை, சாப்பாடு நான் செய்கிறேன் உங்களுக்கு சேர்த்தேன்னு சொல்ல.
அவுசு.
ஏன் உனக்கு கஷ்டம் தானே சின்ன பிள்ளையோடைய? நான் சொன்னேன் அப்படி ஒரு கஷ்டம் இல்லை எனக்கு, எங்களோட ரோயாமா இருக்கிறா தானே, ஒரு கஷ்டம் இல்லை, வாங்க வடிவா சாப்பிடலாமாட்டா.
ஆ செய்வோம்
அப்போ அவங்களும் வந்து வந்து கொண்டிருக்கிறாங்களோ, அவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க.
வந்து இருக்கிறான். ஆ சரி.
அப்போ அவங்களுக்கு அவாக்குமே விருப்பமானது அவுசு தான்.
அவுசு தான்.
சாரு அக்காவுக்கும் ஓ தயிர் வாங்குவோம் அவுசு மற்றது அத்தானுக்கும் விருப்பம் அவுசு சுவாசத்தானுக்கோ.
தயிர் தயிர் தான் வேண்டும். ஆ அவுசு. ஆ
அப்போ அவைகளுக்கு விருப்பத்தின்படி இன்றைக்கு அவுசு வெப்பமண்டு, ஓ சாரி
குலசாதமா?
அவுசு.
அவுசு மட்டும் சொல்லலாம், குலசாதம் என்று சொல்லலாம், எப்படியும் சொல்லலாமே நம்ம. கொஞ்சம் கலந்துட்டு
அதான் அந்த வண்டி அடிக்குது. அதான் இப்போ படுத்துற அடிக்குது போல.
பருப்புரையில் நிற்கிது. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் ஒரு வெள்ளிக்கிழமைக்கு இன்றைக்கு ஒரு குலசாதம் செய்து எங்களோட குட்டி சேல் எல்லாரையும் வெளுக்கிட்டு இன்றைக்கு சாம்பிராணி புகையெல்லாம் பிடிச்சிட்டு ஆக்களை கொஞ்சம் தடுமன் தானே சாம்பிராணி புகை பிடிக்கிறது நல்ல மண்டு பிடிச்சி எல்லாம் செய்து நாங்கள் இங்கே பசங்க இந்த வெளியே பாருங்க.
ம்
உமா துண்டை கருப்பு ரோசாக்கா வாழ்க.
ம் ஸோ இந்தியாவில்
கருப்பு ரோசாக்கா என்ற அம்மன் மாறும், எல்லாம் மாறட்டும் என்ன எப்படி.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் ஒரு அவசரம் செய்வோம் மண்டு வேலைக்கு காலம் எல்லாம் ஒழும்பி எல்லாம் குளிச்சு தண்ணி போட்டு வெளுக்கிட்டு நிற்கிறோமே நம்ம.
ம் ஆ
அப்போ இன்றைய தினம் அவசுக்கு என்னென்ன பொருட்கள் பார்ப்போம் முதல்.
ஆ
மற்றது சாம்பிராணி இதை பார்த்துட்டு மினாக்க போயிடும். வெள்ளிக்கிழமை வீடு வாசலுக்கு எல்லாம் போட்டிருக்கண்டு.
அது அப்படி இல்லை, தம்பி குட்டிக்கும் மேஞ்சம்மாக்கும் தடுமன்.
ம்
அப்போ அவங்களுக்கு வந்து இன்றைக்கு ஆவி இந்த சாம்பிராணி புகை பிடிக்கிறது நல்லம்மா குழந்தைகளுக்கு. அப்போ பிடிச்சது.
ஆ
ஏஞ்சம்மா வந்து அம்மம்மா கிட்ட போயிட்டா. அப்போ இன்றைக்கு என்ன சமையல் பார்ப்போம். ஓகே, அவசுக்கு வந்து நிறைய மரக்கறி போட்டால் தான் டேஸ்டாக இருக்கும் குலசாதத்துக்கு. ஓகே, அப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரை பொடி. ஓமா, எப்படி முடிவு அம்மாவுக்கு சுற்றி போடுவோம். கண்ணு போட போகுது, கண்ணு போட போகுது, கண்ணு போட போகுது. ஐயா, சின்ன அக்கா உண்டாரு.
கீரை.
அதாவது வந்து கீரை, இந்த கீரையை முழுசா அப்படியே போடணும். கீரை போட்டால் தான் குலசாதத்துக்கு டேஸ்ட்டாக கொடுக்கும் நம்ம. அப்போ ஒரு முழு கீரை எடுத்து வச்சிருக்கிறோம். நல்ல கீரை, நல்ல
மரக்கறிகளுடன் கூடிய.
நிறைய மரக்கறிகள் கூட இன்றைக்கு குலசாதம். அப்படியே பார்த்தீங்கன்னா எங்கட பைத்தங்காய், பைத்தங்காய் நெருப்பு விலை தான் பரவாயில்ல. பைத்தங்காய் எடுத்து வச்சிருக்கோம். இந்த பைத்தங்காய். அதாவது அடுத்ததா வந்து எங்கட மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சோம். குலசாதத்துக்கு மெயின் பொருள் வந்து மரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய் அவங்க போட்டால் தான் குழவை வந்து டேஸ்டாகவும் இருக்கும். அப்போ வந்து மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறோம். மற்றது வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறோம். உருளைக்கிழங்கு என்ன. அப்புறம் வந்து இவாதான் இப்போ நெருப்பு விலையில நிற்கிறேன்.
கத்தரிக்காய்.
கத்தரிக்காய் இப்போ இவாதான் 800 கிலோ 800 பார்த்தீங்களா?
800.
அப்போ நாங்கள் எங்களை விட்ட கத்தரி மரம் வைக்கலாமே நம்ம. பார்த்தீங்கன்னா கிலோ 800 ரூபாவாம் கத்தரிக்காய். ஆனால் நல்ல ஃப்ரெஷ்ஷான கத்தரிக்காய் பார்த்தீங்களா? நல்ல கத்தரிக்காய். அப்புறம் வந்து
சர்க்கரை பூசணிக்காய்.
சர்க்கரை பூசணிக்காய். இது வந்து உண்மையாவே நல்லது. என்னம்மா?
போடு.
தம்பி குட்டிக்கும் டே கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்.
ஓ, கொடுக்கலாமோ? அவர் கொஞ்சம் முறைப்பு இல்லாமல் எடுத்தா சரி குலசாதத்துக்கு. அப்புறம் வந்து தக்கினி பழம். என்ன பழம்?
தக்காளி பழம்.
தக்கினி பழம்.
பொட்டேட்டோ.
இந்த பார்த்தீங்களா? தக்காளி பழம். அப்புறம் வந்து தேங்காய் பாலுக்கு தேங்காய் கொஞ்சம் திருவி எடுத்து வச்சுக்கிறோம். மற்ற பப்படம்.
அப்பளம்.
சரி, அடுத்த பார்த்தீங்கன்னா எங்களோட சித்திரா பப்படம். என்ன பப்படம்?
சித்ரா பப்படம்.
பப்படம், சித்திரா பப்படம். அப்புறம் பார்த்தீங்கன்னா
செத்தமிழா.
சிவத்த மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறோம். இது ஏனெண்டா நாங்கள் மோர் மிளகாய்க்கும் பதிலாக இதை பிரித்து உப்புல ஊற போட்டுட்டு பொரிச்சா வேறு லெவல் கருமுறு கருமுறுன்னு இருக்கும். மோர் மிளகாய் வந்து உப்பு கொஞ்சம் முன்னுக்கு நிற்குமல்லோ. அப்போ இதில் வந்து வெட்டி பின்னுக்கு நிற்கும். இது போட்டால் நல்லா இருக்கும். ஓகே, இன்றைய தினம் நாங்கள் நிறைய மரக்கறிகள் கொண்ட ஒரு அவுசு தான் செய்ய போகிறோம். அதாவது வந்து குலசாதம். ஓகே, குலசாதம். வந்து குலசாதம் குலசாதம் தான் நிற்கும். குலசாதம்னு சொல்லலாம், அவுசுன்னு சொல்லலாம்.
பருத்துற வண்டு.
பருத்துற வண்டில்
லோக்கல் வண்டு.
லோக்கல் வண்டி அப்படியா சார்? ஓகே, நாங்கள் இப்போ இந்த சமையலுக்கு போவோம்னா எங்கட கருப்பு சித்ரா
பாட்டு.
ஆனா இன்னைக்கு பாட்டு கணக்க வராட்டி.
அந்த
இந்த மரவள்ளிக்கிழங்கால ஒட்டுட்டு.
அம்மாவும் அப்பாவும்.
பாத்தீங்க.
பூனைகள். அம்மாவும் அப்பாவும் வெள்ளை பூனைகள். அவர்களின் மகள் நான் சின்ன பூனை.
பொய் சொல்ல,
அம்மாவின் மனமோ ரோஜாப்பூ, அப்பாவின் மனமோ பெருநெருப்பு. ரோஜாப்பூ நெருப்பில் விழுந்ததன்று அந்த நெருப்பும் அதனை அழித்ததுண்டு. அம்மாவும் அப்பாவும் வெள்ளை பூனைகள், அவர்களின் மகள் நான் சின்ன பூனை. அம்மாவின் மனமோ ரோஜாப்பூ, அப்பாவின் மனமோ பெருநெருப்பு. ரோஜாப்பூ நெருப்பில் விழுந்ததென்று அந்த நெருப்பும் அதனை அழித்ததுண்டு.
இது என்ன நேசரி பாட்டோ? நேசரி பாட்டோ?
சினிமா பாட்டு, படம் பாட்டு, சினிமா பாட்டு. சினிமா பாட்டு.
சினிமா பாட்டு.
நான் நினைச்சேன் நேசரி பாட்டு.
படம் பாட்டு.
நான் உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி
இல்ல, படம் பாட்டு, படம் பாட்டு. சிவாஜியின் பாட்டு.
அது நீங்க பழைய பழைய ஆளுன்றதை ஞாபகப்படுத்திட்டீங்க.
நதியா சிவாஜி நடிச்ச மகள் வேற விரும்பி கட்டிட்டு வந்து வேண்டாம் வந்து விட்டோம்.
அப்பா என்ன?
அம்மாவும் அப்பாவின் மனமோ பெருநெருப்பு, அம்மாவின் மனமோ ரோஜா. இதுதான் ரோஜா, ரோஜா.
அவன் நெருப்பு அப்படி வருது.
அது அங்க வந்து படம் வந்து.
ஆனா நான் உண்மையா அம்மா திடீரென்று பாட நான் நேசரி பாட்டு.
இது நதியா பாட்டு, நான்
அம்மா இந்த பாட்டை நேற்று யாரோ ஃபோன் பண்ணியிருந்தாங்க நேற்று.
அது அந்த கக்கவளது பொடியன், கக்கவளது பொடியன். அம்மா, விளையாட, அனுவிட்டு நீங்கள் வேலை செய்கிறீங்களா? என்ன தெரியும், வேணுங்க.
இது யூடியூப் பார்க்குறேன்.
அனுவிட்டு, அம்மா, நீங்க அனுவிட்டு வேலை செய்கிறீங்களா? இல்ல, நான் கூட காரணம் விட மாட்டேன். லேட்டு.
சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து இப்போ வந்து சமையலுக்குள்ளே போவோம். இப்போ நான் வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சு நாங்கள் அவிசுக்கு இறக்குவோம். முடிக்க பிடிச்சி இன்னும் கொதிக்குது நப்பு. ஏண்டா குத்தரிசி எல்லாம் அவியணும். அப்போ அதுக்காக குத்தரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கிறோம். தண்ணியும் வந்து நல்லா கொதிச்சிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்? கவுட்டு கொட்ட போகிறோம். சிரிப்பா பார்த்தீங்க ரோயாமா.
கவுட்டு கொட்ட போகிறோம்.
கவுட்டு கொட்ட போகிறோம். பொங்கல் அம்மா கையில் பறக்குதானா தெரியும். இந்த நிறைய பேர் தான் நாக்கள் ரொம்ப அரிசி என்னம்மா?
ரொம்ப அளவு நான் போட்டுட்டோம். ரொம்ப
இப்படி என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா ஓ, கொஞ்சம் கொள்ளி உப்பு சொல்லி பார்த்தீங்க.
உப்பு. தேவையான உப்பு தேவையான அளவு.
உப்பும் தேவையான அளவு போடுவோமே நம்ம நாங்கள். அப்புறம் குடிச்சு பார்த்து போடலாம் தானே.
எனக்கு கொஞ்சம் துள்ளாப்பா போடும் கொஞ்சம். மரக்கறிக்கெல்லாம் அவிய நிற்க வேணும். பிறகு போடுற ஒரே தப்பு அங்கே அவ போடுற அளவு அந்த துள்ளி.
இந்த பாருங்க.
ஆ.
உப்பு.
என்ன கொஞ்சம் போடுங்க. மரக்கறி எல்லாம் அவிய.
சரியா, மரக்கறி எல்லாம் துள்ளாப்பா அவியணும் மாமா, எல்லாம் உப்புல கலர் போடணும் என்ன?
பிறகு போடலாம் பிறகு.
சரி, அப்போ அவ அம்மாண்ட ஆசையம்படி உப்பும் கொஞ்சம் போட்டிருக்கு. தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் குத்தரிசி தானே, கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு வருவோம்.
அரைவாசி அவிய போட சரி மரக்கறி.
இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மரக்கறியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணியாச்சு. மற்ற கீரை வந்து வெட்டி கொண்டு படுதம்மா. மற்ற பாலும் எடுத்து வச்சுருக்கோம்.
அந்த
முதல் பால் எடுத்து வச்சுருக்குறோம். மற்ற மரவள்ளிக்கிழங்கு, கரட்டு, மற்ற எல்லாம் சகலதும் வெட்டியாச்சு.
அதான் வெட்டினதுகளை எடுங்க அப்படி.
இப்போ வந்து அரிசி கொஞ்ச நேரம் மூடி அவிய விடுவோம். அந்த அடுப்பில் வந்து அரிசி வந்து அவிஞ்சு கொண்டு இருக்குது குலசாதத்துக்கு.
அவ பார்த்து கொண்டு இருக்கிறா அவியறத.
அவ அவிய மட்டும் போஸ் கொடுத்து கொண்டு நிற்கிறா.
அவன்
அப்படியே போஸ் கொடுத்து கொண்டு நிற்கிறா. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்யறோம்டா, செத்த மிளகாய் பறிக்க போகிறோம். ஒன்று பச்சை தண்ணிக்கு ஊற விட போகிறோம் செத்த மிளகாய். இங்கே இப்படி சைடில் கிழிச்சு போட்டு கிழிச்சு போட்டு இஞ்சி எனக்கு உப்பு சேரணும்.
உப்பும் போட்டு
சரி, உப்பு போட தேவையில்லை என்ன.
அப்போ என்ன ஆக உரைக்கும் தெரியுமே, சும்மா போட்டா உப்பு போட்டோம்.
உரைக்கட்டும், நீங்கள் குழந்தை இல்லை தானே,
சரி, எங்களுக்கு இப்படி வேண்டாம், எங்களுக்கு உப்பு உரைக்கும்.
உங்களுக்கு வேண்டாம். இப்படி இப்படி இது வந்து டேஸ்டியாக இருக்குது. முறு முறு ரெண்டு பேர் மிளகாய் பொரிச்சு விட. ராவு எனக்கு ஒரு வசந்த ஒரு மிளகாய் பொரிச்சு தந்துச்சு. இது வாயில வைக்கல. அது
அது இனிமேல் கேட்காதீங்க
இங்கே அம்மா இப்படி என்ன இப்படி இழுத்து தான் சாப்பிடணுமா, பொறுக்கி வடிவில் என்ன.
ஆ, இதே அந்த அவிச்சு போட்டு பொரிக்கலாம்.
உண்மைதான். அம்மா சொன்ன மாதிரி எங்களை அம்மா என்ன செய்வாண்டா, சோத்து பானையில் வச்சு மேலே வச்சு அவிய விடுவா.
சரை அவிங்க.
நாங்களும் அவிய விட தேவையில்லையம்மா. என்ன நேரம் செல்லும் அவசரம் செய்கிற கிடையில.
ஆ, எல்லாம் அவசர சிகிச்சைகள்.
அப்போ உப்புல நல்லா ஊற விட்டுண்டா எல்லாம் அவசர சிகிச்சை எல்லாம் என்ன
ஆ, எல்லாம் சாப்பாடு முடிஞ்சா சரி.
வயிற்றுக்கு போனால் சரி.
ஆ
அப்போ இவ்வளோ மிளகாயும் காணுமே உப்பு சாப்பிட்றது இந்த வெயிலத்துக்கு.
ஆ ஆ
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா பார்த்தீங்களா, பச்சை தண்ணிக்கு வந்து மிளகாய் எல்லாத்தையும் சைட் சைட்டாக வெட்டிட்டு போட்டிருக்கிறோம். இப்போ வந்து உப்பு போட போகிறோம்.
ம்.
ஒரு கரண்டி.
காணும் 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 உப்பு
காணாதானே காணாதானே உப்புலான ஊறணும் என்ன வயிற்று உப்பு மற்ற சின்ன போத்தல் கடகு தானே.
உப்பு இல்லை. அப்புறம் அதுக்கு அப்புறம் காணாட்டியும் பாருங்க. ம்.
சரி, உப்பு வந்து அப்படியே போட்டாச்சு.
தேவையான அளவு போட்டாச்சு.
அப்படியே கலக்கி விட்டுட்டு கடைசி நேரம் உப்பு எப்படியும் அவசு முடியத்தான் பொரிப்பான்.
மூடு. ஆ
அது மட்டும் நல்லா உப்புல அடந்து ஊறட்டும்.
ம்.
அதுக்கப்புறம் மற்ற அவசுக்கு தேவையானது ஒன்று செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம் சொல்லுங்க.
என்ன
அப்போ இந்தா உள்ளி போட்டு கிடக்கு, மிளகும் போட்டு இடித்து வைக்கணும்.
உள்ளி மிளகா மிளகு. ஆ, செத்தனை செத்தலால போடுறீங்களா?
செத்தலன்னு போடுறது
ஆனா ஆனா நாங்கள் நாங்கள் செஞ்சாரு. அந்த அவ அம்மா கொண்டு வரணும் அந்த
அது இதுக்கெல்லாம் போடுறது, இதுக்கு போடுறது என்னத்துக்குன்னு சொல்லுங்க. அப்போ கூழுக்கு.
அப்ப அன்றைக்கு என்ன செய்ய நாங்கள் அவத்து தானே நாங்கள்
அவசுக்கு அம்மா அப்படி செய்யல.
செய்யலையே.
இப்போ இதை வந்து நாங்கள் மிக்சியில் அடித்து எடுத்து வைக்க போகிறோம். என்ன கடைசியில் போடுற கொல்லியும் மற்றது என்ன பேர் என்ன மிளகு.
மிளகு.
இப்போ வந்து அரிசி வந்து அவிஞ்சு கொண்டிருக்கோம். நாங்கள் மிளகறி கொஞ்சம் போடலாம், பார்ப்போம் இருக்கு. அப்போ எப்படி
போடலாம் மிளகறியும் போட்டால் தானே அவியும்.
போட்டால் தான் அவியும். என்ன தண்ணி கோமா கோமாண்டு கோமா இங்கே வரும் இங்கே வரும் கோமா கோமாண்டு கோமா வைக்குது. அரிசியும் வந்து அவிஞ்சு கொண்டு வந்துட்டு ஒரு இடப்பதத்தில். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் மிரக்கறிகளை போட போகிறோம். மரவள்ளி கிழங்கையும் கேரட்டையும் போட போகிறோம் ஃபர்ஸ்ட். என்னம்மா?
என்னது ரியல்?
ஆ பார்க்குறேன்.
என்ன கிட கொண்டு சாப்பிட்றதுக்கு பார்க்குறேன்
சாப்பிட்றது பின்ன பசிக்குது இன்றைக்கு.
ஓமா.
அண்ணா சொல்லுங்க வந்தாங்க. அண்ணா இன்றைக்கு சொல்லலையே.
அம்மா அந்த கண்ணா சொல்லாதே.
மரக்கறி
அவசரம் எப்படி?
300 தடவை இன்றைக்கு சொல்லவே இல்லை பார்த்துக்கலே.
அவசரம்
அழுதாலும் என்ன இல்லை, ஒண்ணும் வேற இல்லை.
ஆனா கூட
அழுத புள்ள அவளே வரும்.
பழமொழியை பார்த்தீங்களா அவங்க சொல்ல உருளைக்கிழங்கு சக்கரை பூசணிக்காய்.
என்னத்த சொன்னாலும் வேற ஒன்றும் செய்யல.
அதுதானே நம்மா
எல்லாமே இதுதான்.
இப்படி கதை. ஆனால் இந்த நிறைய மிரக்கறி போடுறோம், செம்மையாக தான் இருக்கும்.
அந்த பைத்தங்காய் வேணாம், லூசு மாதிரி ஒரு கொஞ்சம் பைத்தங்காய் பைத்தங்காய் அந்த பைத்தங்காய் துப்புரவா தானே என்ன?
பைத்தங்காய் கூட போட்டால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். பைத்தங்காய் மரவள்ளிக்கிழங்கு தான் நல்லா இருக்கும்.
தக்காளி தக்காளி பழம் கூட எனக்கு தக்காளி பழம் நல்ல விருப்பம்.
ஃபேவரட் கறி.
எல்லா கறிக்கும் வந்து தக்காளி பழம் போடுற விருப்பம்.
இந்தியாவில்
கரண்டியை வச்சுட்டு கையால் போட்டிருக்கலாம் நீங்கள்.
ஏன் இது வலிச்சு கொண்டு போகும்.
இல்லை இல்லை, அது குத்தரிசி அவிய கிடக்கு தானே. இது அவிய தெரியாது.
இல்லை, போட லேட் ஆகுது இல்லை.
கையால் ஆளுக்கு உராண்டு கையால் ஒரு கொட்டு கொட்டி விடுறாக்கு உராண்டு போயிட்டு.
முறாண்டோன் வச்சு முடலால செய்யணும்.
முதலாம்
எங்க இது கீரை?
கீரை.
இந்த கீரை எடுத்து தானே.
ஆ.
இந்த கீரையை பார்த்தீங்களா? ஒரு கீரை அப்படியும் அப்படியே போட போகிறோம். கீரையை நான் முடலா போடல, அது மாதிரி
கீரை அப்படியே கைட்டாய்
கட்டாயம் அப்படியே கீரை என்னம்மா?
அண்ணாக்கு தைரியம்.
காணாது போல இருக்கு பானை.
இல்லை இல்லை, அது அவங்க உள்ளுக்கு போகும்.
கவனம், தண்ணி வந்துடும் மேலே.
ஓ அது ஆப்பையால் தள்ளி விடும் கொடுக்கும்.
மரம் வெயிட். இது வந்து அவிஞ்சு நல்லா குருணியா போகும்.
அது கூலா போகும்.
கூலா போகும்.
ஆ
அப்புறம் தக்காளி பழம் முக்கியமா இருந்தாங்கம்மா.
தக்காளி பழம், கத்திரிக்காய், வெங்காயம்.
பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இப்போ காணையில் ஆக்கள் செல்ல குட்டியெல்லாம் காணையில்.
ஆ ஆ ஆ சரி. ஆ ம்
இந்த கத்தரிக்காய், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் போட போகிறோம்.
ம் ஆ
என்னம்மா கையால் வசந்த் சொன்ன மாதிரி போடு.
ஏ நீங்கள் முதல்ல செய்யுங்க.
முடலா செய்யலாம்.
முடல் முடல் இங்கே இப்போ இந்த கொஞ்சம் புடி பட்டுட்டு நல்லா.
அப்புறம்
ஆ
ஆள் கொஞ்சம் இப்போ பிடி வரட்டுனா
ஆ கொஞ்சம் முதல் லெவலுக்கு வந்துட்டோம்.
வேறு லெவலுக்கு வந்துட்டேனா. இந்த பாருங்க, மறக்கிறது தான் ரொம்ப
டெவலப்பாக வந்துட்டோம்.
டபுள் அப்பா வந்துட்டேன். இந்த பாருங்க, மறக்கிறது நிறைய
காணுமோ சமைப்பேன்.
பானை வடிவாக காணும்.
வசந்தெல்லாம் பருத்துறையெல்லாம் நிற்கிது.
அனுவகா யாழ்ப்பாணம்,
கொஞ்சம் அவ அவ கொஞ்சம்
யாழ்ப்பாணம் ஸ்பெஷல்.
யாழ்ப்பாணம் போட்டான்.
இது வந்து அவிஞ்சு நல்லா வரணும் இல்லை வாசம். நீங்கள் பயப்படாங்க, வடிவாக காணும் பானையிலெல்லாம். இப்போ வந்து இவ்வளோத்தையும் தள்ளி விடுவோம். போங்க உள்ளுக்கா சத்தம் போடாம. இப்போ வந்து இவியல் அவியத்தான் எல்லாம் முள்ளுக்கு சுருங்கி போயினேன். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நேரம் மூடி விட போடும். இப்படி மூடி அவிய விடணும். இப்போ கண்ண நேரம் அவிஞ்ச அப்புறம் அவியல் என்ன செய்யணும், கரைஞ்சி கரைஞ்சி கீழே வருவீங்க. அப்போ சோத்து பானை காணுமா வரும். பால் புழிஞ்சு வச்சிருக்கிறோம், தூள் போடணும், அதெல்லாம் கடைசி கட்டம். இப்போ இல்லை, இது கொஞ்சம் நேரம் இப்போ அவிஞ்சு கொண்டு இருக்கட்டும். இப்போ என்ன செய்ய போகிறோம்? பப்படம் பொரிக்க போகிறோம்.
பப்படம் பொரிக்கிறோம்.
என்ன பொரிக்க போகிறோம்?
பப்படம், அப்பளம்.
பப்படம்.
ஆ புதுப்பேர் சித்திரா பப்படம்.
சித்திரா பப்படம். எத்தனை பப்படம் வரும்?
10.
10 வரும். என்ன தெரியும்?
10 தான் வெறும் சிலருக்கு சிலருக்கு.
இதுக்காகவே நான் ஒரு எண்ணெய் தான் பண்ணும். 1 2 3 4 5 6 7 பப்படம் சரியாக வந்துருக்கு எங்களை 7 பேருக்கும்.
ஏழு.
பார்த்தீங்களா? அப்போ முழுசு முழுசாக பொரிப்பேன், வடியாக இருக்குமெல்லாம்.
ஆ முழுசா வடியாக இருக்கும்.
முழுசா வடியாக இருக்கும். நம்ம அப்போ என்ன கோச்சிருக்குமோ கையை வச்சு பார்ப்போம்.
ஆ ஆ ஆ அந்த கோச்சு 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 அந்த சத்தம் கேட்கும்.
வச்சு பாருங்க, அதுக்கு வச்சு பாருங்க. நான் கழிச்சு இருக்கேன்.
கை இருக்கிறதும் விருப்பம் இல்லை.
இது வடியாக இருக்குமோ?
கை இருந்தால் தான் வெட்டலாம்.
அந்த அப்பளத்தை போடுவோம்.
மீன் வெட்ட அண்ணா இருக்குது.
அது சரி, இதை கொஞ்சம் திறந்து கொண்டு விடுவோம். இந்த தண்ணி கொஞ்சம் அழுகு
ம் சரி, சோறு அணிஞ்சு வந்து.
ஒரு மலர்ந்து கிடந்தா
நல்ல அரிசி இல்லை, அரிசி அண்ணா.
என்ன சூடாக
என்ன என்ன சூடாகலை? இவாண்ட கதையை கேட்டு நானும் போட்டு விட்டேன்.
நெய் அங்கே அங்கே மங்குதான்.
என்ன சூடாகலை வேணா?
அப்பளத்தை போட்டு எண்ணெய் அள்ளி ஊற்றினா நல்லா பொம்பி வரும்.
ஆ
இதற்கு ஒன்றும் தெரியாதவன்.
சமையல் கட்டில் தான் சரி. எனக்கு மிளகா பொரிச்சு தந்து விட்டீங்க.
இல்லை, ஓ
ஆட்களை மறுக்கலாம்.
நீங்கள் கொடுங்க, இந்த சாப்பிட்டு பறிக்கொண்டு.
அதுதான் அப்புறம் நான் எனக்கு பொரிச்சு சாப்பிடணும்.
நீங்கள் என்ன ஆம்பளை பிள்ளைய படிக்க விடுவீங்க?
ஏன் ஆம்பளை பிள்ளை பொரிச்சா பொறிவிடாதோ? கை இல்லையோ?
பொறி வடையில தானே
அதானே.
சரியா?
இது அப்பளம் பொரிக்கிறீங்க.
உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை நீங்கள் எங்கடா விட அந்த கண்ணன் வந்து
இந்த அப்பளம் வந்து முதற்கட்டு ரோயாமா அந்த கதையை கட்டு போட்டுட்டோம், பொரிவடையில. இந்த அப்பளம் ரோயாமா கொடுப்போமே.
ஆ, சரி. எனக்கு அப்பளம் பெருசா விருப்பம் இல்லை.
எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிடல.
அப்போ
அதுதான் ஏழு பேர். அப்ப அப்படிங்களா? என்னதான் பிடிக்கும்.
இது என்ன இல்லை?
இது ஆமா, சும்மா நீங்க கட்டிருக்கலாம், நல்லா இருந்திருக்கு.
நல்லா ஆ.
என்ன விரியினம் பார்த்தீங்களா?
பொங்கு.
பொங்குது பொங்குது. பிரட்டி பிரட்டி போடணும், எனக்கு பிறகு பொறிபடாம வந்துடும்.
இந்த இஞ்சால.
இந்த குக்கு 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 கொண்டு.
ஊ.
என்ன டக்கு டக்குன்னு எடுக்கலாம், சரியா? ஓ, வடிவா பார்த்தீங்களா? வடிவா தான் கிடக்கு. என்ன எனக்கு இப்படி அப்பளம் பொரிக்க விருப்பம்.
பால் ரொட்டி மாதிரி இருக்குது.
இந்த பூரி சுட்டு தின்னணுன்றதுனா அப்புறம்
பூரி சுட்டுருக்கேன் அண்ணா என்ன கூட அதில் பூரி சுட.
அதுதான் அது நான் எனக்கு சுட்டு தின்னேன்.
தன்னையும் கவனிச்சவன் மனுஷனுக்கு வருத்தம் இல்லை, தன்னை கவனிச்சவன்.
என்ன கவனிக்க தானே வேணும். இந்தாங்க, இது எங்க ரோயா மாமா கேவி. இந்த அம்மா கப்பல் மாதிரி கிடக்கணேம்மா.
நீங்கள் அந்த கீட்டா கொஞ்சம் லைட்டாக விட வேணும் பொரியல்.
பொரியலுக்கு என்ன?
ஒன்றும் தெரியாது.
அதான். இப்படி எல்லா அப்பளத்தையும் பொரிச்சு எடுப்போம்.
ம்.
சரி, இப்போ வந்து நாங்கள் எப்படி அவிஞ்சிருக்கின்ற பார்ப்போம்.
பால் முதல். முதல் பால் விடுவோம்.
இந்த பார்த்தீங்களா, நல்லா எல்லாம் உள்ள போட்டு நான் தெரியும், நான் அது போக மாட்டேன்.
எல்லாம் அவிஞ்சு உள்ள போட்டு தானே.
அப்படி என்ன செய்ய போகிறோம்? முதல் பால் இந்தா, நல்லா திக்கான பால். ஒரு அம்மா சொன்னாங்க, நல்லா பால் பாவிக்குதான் தேங்காய் பால்.
ஏன் பாவிக்கிறோம் என்ன?
இந்த கூடுதலாக நான் வந்து மீன் டேஸ்ட் என்ன?
தேங்காய் பாலாம் டேஸ்ட். இந்தியாவில் மாதிரி தண்ணி நினைக்கிறீங்க.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பால் விட்டாச்சு. அப்படியே உண்டா உள்ளியும் மிளகு மடிச்சு வச்சிருக்கோம், அதையும் போடுவோம் என்னம்மா? ஏன்னா நல்லா வாசமாக இருக்கும். இப்படி என்ன செய்யணும் அம்மா?
சேர்க்கிறோம்.
இப்படி சேர்த்து கிளறுவோம். தூள் போடணும், தூள்.
ம். அப்ப சொன்னீங்க வெள்ளை அப்படி வெள்ளையா போடுறோம் தூள்.
சரி, தூள் போட போறேன் நான். தூள் போடாம
அதுதான் தமிழ் தானே. பிள்ளைகள் இல்லை தம்பி.
பிள்ளைக்கெல்லாம் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டீங்களா?
ஓ, பிள்ளைக்கு வந்து கொடுக்கக்கூடாது. நான் பிள்ளைக்கு விரும்ப எடுத்தேன். இப்படி வந்து என்ன செய்யப்படும்னா அம்மா அந்த இடிச்ச தூள் வந்து போட போகிறோம்.
அளவா போடுங்க என்ன?
நல்லா உரைப்பா போட்டு விடுவோம் என்ன?
அவர் உரைப்பு.
ஒரு கரண்டி. அது கூட ஒன்று.
ரெண்டு.
கொஞ்சம் தூளை போட்டு விடுவோம்.
கரண்டி பெருசாக கிடக்கு.
என்னண்டு?
கரண்டி பெருசாக கிடக்கு.
எங்கள் அம்மா வச்சு தந்த கரண்டி. அம்மா அந்த பாச
பெருசா வைப்பான். அதை ஞாபகங்களை மறக்கக்கூடாது.
இப்போ என்ன அவருக்கு என்ன தெரியுமே?
ஞாபகங்களை சக்திகளை மறக்கக்கூடாது.
என் அவசுக்கு வந்து உரைப்பு வந்து குறைய தண்ணி போகணும், அப்பதான் நல்லா இருக்கும்.
ம்.
என்னம்மா? இப்படி என்ன செய்கிறோம்? இப்படி இடிக்கணும் வச்சு இப்படி இட்டுக்கணும் வச்சு. இப்போ
சேர்க்க.
சேர்க்க வேணும். நான் சொல்றது அவ்வளோ கதைச்சா அம்மா கொஞ்சம் சிரிப்பு. என்ன பட்டிக்காரன் என்ன? அது பரவாயில்ல. அப்படியே வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அம்மா?
கொஞ்சம் கொஞ்சம் கொதிச்சு வத்தாட்டு போனா ஊத்து போட்டு போன புளி விட்டா.
இல்லைண்ணா, ஒன்று ஊற்றுப்படாத பார்த்தீங்களா?
ஆ, நல்லா பேருங்க.
அப்படியே வந்து புளிக்கரைசலை விட போகிறோம்.
ஆ ஆ. புளிக்கலை புளிக்கலசை.
பழப்புளி விட போகிறோம். நல்லா இருக்கும் பழப்புளி. சில பேர் தேசி புளி விடுவோம், உங்களுக்கு தேசி புளி வேண்டாம், பழப்புளி.
அவ தேசி புளி விட்டா இதை வைக்க வச்செடுக்கல.
ஆ
இதை வை கொஞ்சம் நான் தேசி புளி விட்டா மத்தியானத்தில் சரி கறியும் அப்படித்தான் நான் பழுதா போகும்.
அப்படியா?
அப்போ தேசி புளி இங்கே தேசிக்கா தேசிக்காண்டவா.
இந்த அப்படியே பழப்புளியை விடுவோம் என்ன?
ஓ, பழப்புளி.
சரி, பழப்புளியை விட்டு அப்படியே கொஞ்சம் எல்லாத்தையும் கிளற விடுவோம்.
ம்.
கிளற விட்டுட்டு கொஞ்சம் அப்படியே மூடி அவிய விடுவோம்.
ம்.
இவ்வளோ தானே அவசியம் தன்மை.
தண்ணி அவசரம் முடிஞ்சது.
இந்த பார்த்தீங்களா, நல்ல மிரக்கறி.
வசந்த நான் பசி வந்துட்டுது.
சரி,
உங்களோட பொஸ்ஸாக்களை காணல. பொஸ்ஸாக்கள் 12 மணி ஆயிருக்கும்.
வாரன்னு சொன்னவா. சரி, இப்போ வந்து
இல்லை, 12 மணி ஆகலை இன்னும். இப்போ தான் 1:20.
ஒன்று அந்த உதுரன் இருக்கிறான்.
இப்படி
12 மணிக்கு வரேன். என்ன வேணும்?
அப்படியே மூடி அவிய விடுவா.
ஆ.
நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை பிடிங்க தனியாக. சரி, எங்களோட அபிசு வந்து செய்து முடிஞ்சுது. அதாவது வசந்தின குலசாதம் முடிஞ்சுது.
வசந்தன குலசாதம்.
நீங்களாம் குலசாதம் குலசாதம்ன்ற நீங்கள் இதை பக்கம் இந்த கோயிலில் தரேன் நான் ஓம்பர் தோசம் தெரியுமா? என்ன கோயில் சோறு.
கோயில் சோறு, கோயில் குலை சாதம்.
அப்படியே பார்த்தீங்கன்னா சாருவ கவரைக்க தயிர் வாங்கிட்டு வந்தவா. இந்த அப்பளம் மிளகாய் எல்லாம் கருவ கருவ பொரிச்சு கிடக்கு.
ஏன் கருக பொறிக்கிறீங்க?
முறுமுறுக்க பொரிச்சிருக்கு. அதை சொல்ல வாரே. எங்களோட அவசரம் வந்து ரெடி ஆகிட்டு, இதுவும் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு சாருவா காக்கூடாது நம்ம சாப்பிட்றதுக்கு. ரோயா மாமன் பார்த்தீங்கன்னா தம்பி குட்டிக்கு இப்போ வச்சிருக்குது. தம்பி குட்டிக்கு மங்கள சாப்பாடு வந்து செய்தாச்சுது. ஓகே, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பொழுது இன்றைக்கு மதியம் அபிசோட முடிஞ்சுது. மறக்காம இந்த அபிசை எப்படி கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.